Jerusalem த்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக இடித்துவிட்டு தங்களுடைய புனித மூன்றாவது கோயிலை கட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் யூதர்கள் Red heifer சிவப்பு கிடாரி சடங்கு எதற்காக நடத்த தடுமாறுகிறார்கள்? இந்த யூதர்கள் மறைந்திருக்கக்கூடிய பயங்கரமான பின்னணி என்ன? இதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் பேச இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. நம்முடைய புதிய சேனலான AFK Islamic world மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேனலுக்கு முதல் தடவை வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானில் உள்ள ஆல் என்பதையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். கண்ணியமானவர்களே, Masjidh AlAqsa என்பது முஸ்லிம்களுடைய ஆரம்ப கிப்லாவாக இருந்தது. இஸ்லாத்துடைய மூன்று புனித ஸ்தலங்களில் ஒன்றாக இந்த Masjidh AlAqsa இருக்கிறது. இந்த Masjidh AlAqsa தற்பொழுது எது என்ற விடயத்தை பற்றி இதற்கு முந்தைய பதிவிலே நான் பேசியிருந்தேன். அதை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன், மேலே ஐ பட்டனில் கொடுக்கிறேன், இண்ட் ஸ்கிரீனில் கொடுக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உண்மையான Masjidh AlAqsa எது என்பதை நன்றாக இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்வீர்கள். இந்த Masjidh AlAqsa Jerusalem த்தில் இருக்கிறது. Masjidh AlAqsa இருக்கக்கூடிய மலை ஜபல் மூரியா என்று அரபியில் சொல்வார்கள், மவுண்டன் ஆஃப் மூரியா. மூரியா என்ற மலை பிரதேசத்தில் தான் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் இருக்கிறது. Masjidh AlAqsa என்பது 1,44,000 சதுர மீட்டரை கொண்ட பரப்பளவு இடம்தான் Masjidh AlAqsa. இந்த Masjidh AlAqsa இருக்கக்கூடிய வளாகத்தில் தான் யூதர்களுடைய புனித இரண்டு கோயில்கள், முதலாவது இரண்டாவது கோயில்கள் இருந்ததாக அவர்கள் நம்புகிறார்கள், அவர்கள் வாதிடுறாங்க. அதனால தான் 1967 பகுதிகளில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ அவர்கள் குழி தோண்டி எதையோ ஆராய்ச்சி செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த யூதர்கள் சொல்றாங்க என்ன, இந்த Masjidh AlAqsa இருக்கக்கூடிய வளாகத்தில் தான் எங்களுடைய புனித கோயில் இருந்தது, அதனால இந்த இடத்தை நாங்கள் தரைமட்டமாக்கிவிட்டு நம்முடைய மூன்றாவது புனித கோயிலை கட்டுவோம் என்று அவர்கள் உறுதி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சரித்திரம் என்னண்டா, அந்த சரித்திரத்தை பார்க்க போக்குல இந்த முதலாவது யூதர்களுடைய கோயில் டெம்பிளை கட்டினது யாருண்டா, அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கிங் சொலமான், அதாவது நாங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகிறோமே, இவர்களைத்தான் அவர்கள் சொல்றாங்க. கிங் சொலமன் தான் முதலாவது கோயிலை கிறிஸ்துக்கு முன் 990வது வருடம் கட்டினார். அந்த கோயிலுக்கு டெம்பிள் ஆஃப் சொலமான் என்றும் சொல்லப்பட்டது என்று அவர்கள் சொல்லிக் கொள்றாங்க.
இந்த கோயில் கட்டப்பட்டு 400 வருஷங்களுக்கு பின்னால பாபிலோனியர்கள் அந்த ஜெருசலத்துடைய பகுதியை ஆக்கிரமிப்பு செஞ்சு அந்த பாபிலோனியர்களுடைய தலைவரான புக்த நசர் என்பவன், உலகத்தை 4 பேர் முழுமையாக ஆட்சி செய்தார்கள், அதில் ஒருவன் தான் இந்த புக்த நசர். இந்த புக்த நசர் என்ன செஞ்சான், அந்த 400 வருஷங்களுக்கு பின்னால் இந்த கிங் சொலமான் கட்டி 400 வருடங்களுக்கு பின்னால் கிறிஸ்துக்கு முன் 586வது வருடம் ஜெருசலத்தை ஆக்கிரமிச்சு இவர்களுடைய அந்த புனித கோயிலை தரைமட்டமாக்கினான். தரைமட்டமாக்கினதுக்கு பிறகு 66 வருடங்கள் கழித்து கிமு 520 அந்த இடத்தில் இவர்களுடைய இரண்டாவது புனித கோயில் கட்டப்பட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். கட்டப்பட்டு கொஞ்ச நாள்ல பிறகு என்ன நடக்குது, ரோமர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு ரோமர்களுடைய தளபதியான டைட்டஸ் என்ன செஞ்சாரு, அந்த ஜெருசலத்தை முழுமையாக கைப்பற்றி அவர்களுடைய இரண்டாவது கோயிலையும் தரைமட்டமாக்கினார் என்று இவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு கோயில் தரைமட்டமாக்கப்பட்டதுக்கு பின்னால மூன்றாவது கோயிலை கட்டுறதுக்கு இந்த யூதர்களுக்கு அவகாசம் கிடைக்கல. அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். முழு உலகத்திலும் சிதறி வாழ ஆரம்பித்தார்கள். தனி ஒரு நாடு கிடைக்கல. கிட்டத்தட்ட 2000 வருடங்களாக இந்த யூதர்கள் சொந்த நாடு இல்லாமல் ஒவ்வொரு நாட்டில் தஞ்சம் புகுந்து வாழ ஆரம்பித்தார்கள். அருமையானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த கோயில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தில் தான் இருந்தது, அதை நாங்கள் மீட்டு எடுப்போம் என்று எல்லா யூதர்களும் சொல்லல்ல. சியோனிசவாதிகள் மட்டும்தான், தற்பொழுது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த சியோனிசவாதிகள் மட்டும்தான் நம்முடைய கோயில் இந்த இடத்தில் இருந்தது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பல அகழ்வாராய்ச்சிகள் செய்யப்பட்டது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமான அகழ்வாராய்ச்சிகள் செய்தும் இந்த கோயில் இருந்ததற்குரிய எந்த ஒரு தடயமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. டெக்னாலஜி, நல்ல தொழில்நுட்பம் உயர்ந்த கருவிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அவர்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்தும் எந்த ஒரு தடயமும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் இவர்களுடைய அந்த பிடிவாதம் இவர்களை விடவில்லை. என்ன சொல்றாங்க, எந்த தடயம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்த வளாகத்தில் தான் எங்களுடைய முதலாவது இரண்டாவது கோயில் இருந்தது, அதனால் மூன்றாவது கோயிலையும் இந்த இடத்திலே நாம் இந்த மஸ்ஜிதை தகர்த்து விட்டு நாங்கள் கட்டுவோம் என்று பிடிவாதமாக இந்த ஜியோனிஸ்ட் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இரண்டாவது கோயில் தகர்க்கப்பட்டதுக்கு பின்னால Jerusalem பகுதியிலிருந்து இந்த யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு முழு உலகத்திலும் சின்ன பின்னமாக சிதறி வாழ்ந்தார்கள். 2000 வருடங்களாக சிதறி வாழ்ந்த யூதர்கள் கடைசியாக 1918வது வருடம் தான் பலஸ்தீன் பகுதிக்குள்ளால கொஞ்சம் கொஞ்சமாக தஞ்சம் புக ஆரம்பித்தார்கள். இப்படியே தஞ்சம் புகுந்து முதலாவது உலக மகா யுத்தத்துக்கு பின்னால் இரண்டாவது உலக மகா யுத்தம் நடக்குது. இந்த இரண்டாவது உலக மகா யுத்தம் நடந்து முடிந்ததற்கு பிறகு அதிகமான யூதர்கள் பலஸ்தீனுக்குள்ளால குடியேற ஆரம்பித்தார்கள். கடைசியில் என்ன நடக்குது? இவர்கள் குடியேறி பலஸ்தீன் மக்களை சித்திரவதை செய்து அவர்களுடைய அதிகமான நிலங்களை எல்லாம் அபகரித்து அநியாயம் செய்து துன்புறுத்தி நாட்டை விட்டே இந்த யூதர்கள், இந்த ஜியோனிஸ்ட் பலஸ்தீன் மக்களை விரட்டி அடித்தார்கள். சிலர் என்ன செஞ்சாங்க? இவர்களுடைய அக்கிரமம் தாங்க முடியாமல் தங்களுடைய நிலங்களை இந்த யூதர்களுக்கு விற்று நாட்டை விட்டு வெளியேறினார்கள். கடைசியாக 1967ஆம் வருடம், இந்த 1967ஆம் வருடம் Jerusalem முழுவதும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது, யூதர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. Jerusalem மட்டுமல்ல, ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய புனித மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த வளாகமும் யூதர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால வந்தது. 1967 வரை புனித கோயில், இவர்களுடைய அந்த மூன்றாவது புனித கோயில் கற்ற விஷயத்தில் வாய் திறக்காத யூதர்கள் எப்ப முழுமையாக Jerusalem பகுதி மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்ததோ இப்ப வாய் திறக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தை ஹோலிலேண்ட், யூதர்களுடைய ஒளிமயமான இடம், மதர்லேண்ட், இவர்களுடைய தாய் நிலம் என்று உலகத்திற்கு பிரகடனப்படுத்த ஆரம்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த 1967க்கு பிறகு எப்படியாவது தங்களுடைய அந்த புனித கோயில் இந்த இடத்தில் கட்டப்பட வேண்டும். ஏன்? முழு மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகமும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்துருச்சு. அதனால் எப்படியாவது இந்த இடத்திலே மஸ்ஜிதை தகர்த்து விட்டு நம்முடைய கோயிலை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கினார்கள், டெம்பிள் இன்ஸ்டிடியூட்னு பேர்ல. இந்த நிறுவனத்துக்கு தான் முழு பொறுப்பையும் கொடுத்து இந்த கோயில் கட்டுவதற்கு தேவையான மெப் உட்பட அனைத்து கட்டிட உபகரணங்கள், மெஷின், உள்ளே என்ன இருக்க வேண்டும், இந்த மூலையில் என்ன இருக்கணும், இந்த பகுதியில் என்ன இருக்கணும், எந்த கற்கள் கட்டப்பட வேண்டும் என்ற சகல பொறுப்பையும் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் என்ற நிறுவனத்திடம் ஒப்படைத்தார்கள். இதுவும் யூதர்களுடைய ஒரு நிறுவனம் தான். அவர்களே ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அவர்களிடத்தில் இந்த கோயிலுடைய முழு சப்ஜெக்டையும் ஒப்படைத்தார்கள். பிறகு என்ன நடக்குது? இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட்டுடைய நிர்வாகம் இந்த இவர்களுடைய புனித கோயிலை கட்டுவதற்குரிய சகல ஏற்பாடுகளையும் செய்து விட்டார்கள், செய்து முடித்து விட்டார்கள். என்ன கல்லு வரணும், இதற்கு தேவையான பொருட்கள் என்ன, உள்ளே இந்த இடத்தில் என்னென்ன இருக்க வேண்டும், வெளியில் எப்படி இருக்க வேண்டும், இதனுடைய தோற்றம் என்ன, ப்ளூ பிரிண்ட் என்ன, மெப் என்ன என்ற சகல விடயத்தையும் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் தயாரித்து விட்டார்கள். கோயிலை கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் டெம்பிள் இன்ஸ்டிடியூட் தலைமையில தயாராக்கப்பட்டு விட்டது. ஆனா ஏன் இன்னும் கட்டாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த டெம்பிளை, இந்த கோயில் அவர்கள் கட்டணும்னு சொன்னா அவர்கள் ஒரு பலியிடுதலை நிறைவேற்ற வேண்டும், ஒரு பலி கொடுக்க வேண்டும். இந்த டெம்பிளை கட்டணும்னு சொன்னால் அவர்கள் முக்கியமான 3 விடயங்களை செய்தாக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த டெம்பிள் அவர்களால் கட்ட முடியாது. அது என்ன? முதலாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன். இவர்களைத்தான் ஜத்துல் யஹூத், யூதர்களுடைய பாட்டன் என்று கூறுவார்கள். இந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளியை சேர்ந்த தூய 9 மத குருக்கள் தேவைப்படுறாங்க. இரண்டாவது காரணம் என்ன? Red heifer, சிவப்பு கிடாரி என்று சொல்லக்கூடிய மாடு பலியிடுவதற்கு தேவைப்படுது. மூன்றாவது இடம், இந்த மாட்டை பலியிடுவதற்குரிய இடம். இந்த மூன்றும் இருந்தால்தான் இவர்களால் இந்த டெம்பிளை கட்ட முடியும், இல்லாவிட்டால் கட்ட முடியாது. கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, பிறகு என்ன நடக்குது? இவர்கள் இந்த 9 குருக்கள், குருமார்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளியை சேர்ந்த 9 குருமார்களை இவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாடுகளை பலியிடுவதாக இருந்தால் அந்த 9 குருக்கள் மூலமாகத்தான் பலியிட வேண்டும். அந்த 9 குருக்களும் அவர்களுக்கு கிடைத்து விட்டார்கள். அந்த வம்சாவளியில் வந்த 9 குருக்களை இவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் தான் யூதர்களில் சிறந்த குருக்கள் என்பதாகவும் இவர்கள் கருதுறாங்க. பிறகு அந்த மாடுகளை பலியிடுவதற்குரிய இடம் எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால், மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பகுதிக்கு கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மவுண்டன் ஒலிவ்ஸ் என்ற மலைத்தான் இவர்கள் அந்த மாடுகளை பலியிட வேண்டும். இந்த மலையையும் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் முழுமையாக வாங்கிவிட்டது. குருக்களும் தயார், பலியிடுவதற்குரிய இடமும் தயார். ஆனால் பலியிடுவதற்குரிய மாடு இவர்களுக்கு கிடைக்கவில்லை. 2000 வருஷத்துக்கு முன்னால யூதர்கள் வாழ்ந்த இடத்துல இந்த Red heifer, சிவப்பு கிடாரி பெண் மாடுகள் அதிகமாக இருந்தது. காலப்போக்கில் அது அப்படியே அந்த இனம் அழிய ஆரம்பித்தது. 1967 Jerusalem த்துடைய முழு கட்டுப்பாடு இந்த யூதர்களுக்கு வந்திருந்தாலும் 9 குருக்களும் தயாராக இருந்தார்கள். அந்த இடம், பலியிடக்கூடிய இடமும் தயாராக இருந்தது. அந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அந்த மவுண்டன் ஆஃப் ஒலிவ்ஸை முழுமையாக விலை கொடுத்து வாங்கியிருந்த போதிலும் மூன்றாவது காரணம் நிறைவேறாமல் போயிடுச்சு. இந்த Red heifer மாடுகள் முழு உலகத்திலும் பல இடங்கள்ல தேடுறாங்க, தேடுறாங்க, கிடைக்கல. சில மாடுகள் கிடைத்தது, ஆனால் இவர்களுடைய நிபந்தனைக்குட்பட்டதாக அவைகள் இல்லாத காரணத்தால எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
இந்த மாடுகள் சிவப்பு மாடுகள் என்று சொன்னால் மாடு கிடைச்சோனே பலியிட மாட்டார்கள். அதுக்கும் இவர்களிடத்திலே நிபந்தனைகள் இருக்குது. முதலாவது என்ன, அது குறைந்தது 3 வயதை பூர்த்தியாகி இருக்க வேண்டும். அந்த மாடுகள் நடுத்தர வயதுள்ள, அதாவது குறைந்தது 3 வருடம் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை என்ன, அந்த மாட்டுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லா முடிகளும் சிவப்பு நிறத்தில் தான் இருக்க வேண்டும். வெள்ளை நிறத்திலோ அல்லது கருப்பு நிறத்திலோ வேறு நிறத்திலோ ஒரு முடி கூட இருக்கக்கூடாது. முழு மாட்டுடைய ரோமங்கள் முடிகள் சிவப்பு நிறத்தில் தான் இருக்க வேண்டும். அடுத்தது, அந்த மாட்டுல சிறிய காயங்கள், ஒரு சிறு கீறல் கூட இருக்கக்கூடாது. அடுத்த நிபந்தனை, அந்த மாடுகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைக்குட்பட்ட மாடுகளை 1967 இருந்து தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக 2022 வருடம் அமெரிக்காவுடைய டெக்சஸ் மாகாணத்தில் மாநிலத்தில் 5 மாடுகளை இந்த யூதர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 5 மாடுகளுக்கு ஒரு மாடுக்கு தலா 1 லட்சம் அமெரிக்கன் டாலர் என்ற விலை அடிப்படையில் 5 லட்சம் அமெரிக்கன் டாலர்ஸ் கொடுத்து 5 மாடுகளை இஸ்ரேலுக்கு இம்போர்ட் பண்றாங்க. ஆனால் 2022 அந்த மாடுகள் 3 வயதை பூர்த்தியாக அடைந்திருக்கவில்லை. 3 வயசு பூர்த்தியாக இருக்கல்ல. அதனால என்ன செஞ்சாங்க, அந்த 3 வயதை அடையும் வரை காத்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அடுத்த வருஷம் 2023 அந்த மாடுகள்ல ஒரு மாடுக்கு நோய் ஏற்பட்டு இந்த மாடை அவர்கள் முழுமையாக நீக்கினார்கள். ஏன் நோய் ஏற்பட்டுருச்சு, உடம்புல ஒரு குறை வந்துருச்சு, அதனால இந்த பலியிடுவதற்கு இது தகுதி இல்லைன்னு சொல்லி அந்த மாடை நீக்கிவிட்டு மீதி 4 மாதை இஸ்ரேலில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பாதுகாத்து கொண்டு வந்தார்கள். இந்த யூதர்கள் செய்யக்கூடிய இந்த சடங்கு இதுதான் முதல் தடவையா என்று கேட்டால் கிடையாது. இதற்கு முன்னால 9 தடவை இந்த சடங்கை நிறைவேற்றியிருக்கிறார்கள். கடைசியாக 9வது சடங்கு எப்ப நடந்துச்சுன்னு சொன்னால், அந்த சடங்கு நடந்து 15 வருடங்களுக்கு பின்னால தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் விண்ணுலகத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள். அப்படின்னு சொன்னால் 2000 வருடங்களுக்கு முன்னால தான் கடைசி 9வது சடங்கு நிறைவேற்றப்பட்டது. 2000 வருடங்களாக எந்த ஒரு சடங்கும் நிறைவேற்றப்படவில்லை. 10வது சடங்கு தான் தற்பொழுது இவர்கள் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த 10வது சடங்கை நிறைவேற்றுறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னு சொன்னால், அந்த பலியிடுவதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக இவர்கள் தகர்க்க வேண்டும், முழுமையாக இடிக்க வேண்டும். இடித்ததற்கு பிறகுதான் அந்த இடத்தில் இவர்கள் தங்களுடைய கோயிலை கட்டக்கூடிய வேலையை ஆரம்பிப்பார்கள். ஆனால் தற்பொழுது மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் முழுமையாக யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் கிடையாது. அது முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலும் சில பகுதிகள் இருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இந்த யூதர்கள், இந்த சியோனிசவாதிகள் உறுதியாக நம்பிக்கை கொள்றாங்க என்ன, இந்த 10வது சமய சடங்கு கட்டாயம் நடக்கும். இவர்கள் இந்த 10வது சமய சடங்கை நடத்துவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இவர்கள் சொல்றாங்க, இந்த சமய சடங்கை நடந்ததுக்கு பிறகு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தூதர் வருவார், அவர்தான் இந்த கோயிலை கட்டி எழுப்புவார் என்று இந்த ஜியோனிஸ்ட் யூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தூதர் யார், MESSIAH யார்? வேறு யாரும் இல்லை, அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படக்கூடிய Dhajjal தான். கண்ணியமானவர்களே, தஜ்ஜாலை வரவழைப்பதற்காகத்தான் இந்த சடங்கை அவர்கள் நடாத்துகிறார்கள். Dhajjal வந்ததற்கு பிறகு நமக்கு சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும், மூன்றாவது டெம்பிளை கட்டுவார் என்று யூதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தஜ்ஜாலை வரவழைப்பதற்காகத்தான் இந்த சடங்கை அவர்கள் முக்கியமாக செய்ய பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, இவர்களால் செய்ய முடியாமல் இருக்குது. இந்த பலியிடுதல் நடந்துருச்சான்னு கேட்டால் இன்னும் உத்தியோகபூர்வமான கருத்துகள் படி இந்த சடங்கு நடைபெறல. காரணம் என்ன? நடைபெறக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்குது. ஏன்? இஸ்ரேலுக்கும் பல நாடுகளுக்கும் மத்தியில் யுத்தம், அந்த மத்திய கிழக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் காரணமாக இவர்களால் இந்த சம்பிரதாயத்தை, இந்த சடங்கை முழுமையாக மன ஓர்மையுடன் செய்ய முடியாமல் இருக்குது. சில தகவல் படி இந்த வருடம் 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த சடங்கை யாருக்கும் தெரியாமல் செய்ய போவதாக சில வதந்திகள் பரவின. ஆனால் இது உறுதியான விடயம் கிடையாது, இது உத்தியோகபூர்வமான அறிவிப்பு கிடையாது. அவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது இந்த சடங்கு எப்பொழுது நடைபெற போகும் என்று. காரணம் தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த யுத்த சூழ்நிலை தான். யுத்த சூழ்நிலை காரணமாக திடீர் தாக்குதல் இஸ்ரேலின் மீதும் வந்து விழுகிறது. இதனால் இவர்களுக்கு மன ஓர்மையுடன் இந்த சடங்கை செய்ய முடியாமல் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சடங்கை இவர்கள் நிறைவேற்றுகிறார்களா, இவர்கள் நினைத்தது நடக்குமா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள் கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தை ஒரு நாளும் இவர்களால் தகர்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள், மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று தான் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை முஸ்லிம்கள் கைப்பற்றுவார்கள் என்று. அது நடக்கத்தான் போகிறது. இவர்களுடைய இந்த சமய சடங்கு என்பதே ஒரு கற்பனையை தவிர இதை இவர்களால் நடத்தாட்ட முடியாது. இவர்கள் இந்த சமய சடங்கு மூலமாக தஜ்ஜாலை வரவேற்க வரவழைக்க பார்க்கிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, இஸ்லாம் என்ன கூறுகிறது? நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த Dhajjal வருவதாக இருந்தால் அதற்கு முன்னால ஹதரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வர வேண்டும். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு பிறகுதான் தஜ்ஜாலுடைய வருகை நிகழும். தஜ்ஜாலை 70,000 யூதர்கள் பின்பற்றுவார்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்னறிவிப்பு இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம், இவர்களுடைய இந்த உறுதியான நம்பிக்கை நிறைவேறப் போகிறதா இல்லையா என்று. ஆகவே இது போன்ற முக்கியமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், மிக பயனுள்ளதாக இருக்கும். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.